வணக்கம், நான் ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டம் சத்துவாச்சேரியில் நான் வந்து ஜோசியராக இருக்கேன். இந்த சஷ்டி விரதத்தில் ஏதோ முருகரை பற்றி பேசிக்கிட்டு நிறைய தகவல் கொடுக்கணும் நாம். இது வந்து விரதம் இருக்கிறது எப்படின்னு சொல்கிறத விட முருகரை பற்றின சில சிறப்பான தலங்களை பற்றி பேசிக்கிட்டு வரப்போ இன்னும் சிறப்பாக இருக்குன்ற மாதிரி நம்ம ரகுராம அண்ணன் சொன்னதுனால இந்த my India my people சார்பாக சென்னிமலை முருகரை பற்றி சொல்லலான்ட்டு ஒரு கருத்துக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கோம். சென்னிமலை மு முருகர் ரொம்ப விசேஷமான சுவாமி. அவர் திருச்செந்தூரில் ஆறு நாள் விரதம் இருப்பாங்க. அப்படி ஒரு விரதத்தை அவர் ஒருத்தர் இருக்கார். யாருனாக்கா நம்ம கந்த சஷ்டி கவசம் எழுதின பாலதேவராயர்னு பேர். அவருக்கு கடுமையான வயிற்று வலி. அது என்னவோ ஒரு வயிற்றுல போட்டு ஏதோ பிசையுது அவருக்கு, என்ன சொல்கிறது தெரியல. வெளியில் அது வயிற்று வலியா இல்லை இருதய வலியான்னு தெரியல. உடம்பெல்லாம் வலிக்குது அவருக்கு. எந்த டாக்டரை பார்த்தாலும் அது குணமாகலை. அப்போ இந்த சஷ்டி விரதம் வருது. நான் இந்த ஆறு நாள் நான் வந்து விரதம் இருக்கேன், அதுக்குள்ளே என்னோடய வயிற்று வலி நீ குணப்படுத்தலைன்னா அந்த கடலில் விழுந்தனாலும் திருச்செந்தூருக்கு கடலில் விழுந்தனாலும் என்னோட உயிரை மாச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி முருகருக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு அவர் போகிறார். ஆறு நாள் அங்கேயே தங்குறாரு. ஆறு நாளுக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கவசம் எழுதுறாரு. நமக்கு இது இப்போ நம்ம புகழ்பெற்று நம்ம சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படின்னு பாடல் வந்து பாடல் வந்து திருச்செந்தூரில் எழுத திருச்செந்தூர் சுவாமிக்கு எழுதுன கவசம். ஆறு பாட்டை வீட்டுக்கும் ஆறு கவசம் இருக்குது, அவர் எழுதியிருக்காரு. அது இன்னும் நான் வந்து பிரபலம் ஆகலை. இந்த விஷயம் யாருக்குமே தெரியல. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இந்த ஒரு தகவல். இந்த சஷ்டியை நோக்க சரவண பவரம் சித்திர குதிரம் செங்கதிர் வேலும் என்ற வந்து கந்த சஷ்டி கவசம் அப்படின்ற கவசம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் மேலே எழுதின கவசம். அது ஒரு ஒரு அவயமாக பாதுகாத்துட்டு வான்ட்டு அப்படி அவர் கொடுத்துட்டே வருவார். அப்படி வர்றப்போ அவருடைய ஆறு நாளுக்கு ஆறு கவசம் எழுதியிருக்காரு. ஆறு படை வீட்டுக்கு எழுதியிருக்காரு. பழனிக்கும் எழுதியிருக்காரு, திருச்செந்தூருக்கும் எழுதியிருக்காரு, திருப்பரங்குன்றத்துக்கும் எழுதியிருக்காரு, சுவாமி மலைக்கும் எழுதியிருக்காரு, திருத்தணிக்கும் எழுதியிருக்காரு, பழமுதிர்ச்சோலைக்கும் எழுதியிருக்காரு. இதில் பிரபலமானது பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம்ன்றது திருச்செந்தூர் சுவாமி மேலே எழுதுகிற கவசம் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி எத்தனையோ பாடல்கள் வந்து இருக்குது, எத்தனையோ ஞானிகள் மகான்கள் எழுதியிருக்காங்க. கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம் இப்பவும் சுவாமி பிரதட்சணமாக இருக்கார். அங்கே உண்மையிலே வேண்டுதல் பலன் கொடுப்பாருன்றதுக்காக ஒரு சாட்சி பார்த்தீங்கன்னா இந்த பாலதேவராயருடைய வயிற்று வலி தீர்த்துட்டு குணப்படுத்தினார். அப்போ இந்த கவசங்கள்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை வருது அவருக்கு. அப்படி அரங்கேற்றம் செய்கிறப்ப எங்கே அரங்கேற்றம் செய்யலான்றப்ப சுவாமியே கனவுல வந்து உத்தரவு தராரு, சென்னிமலையில் வந்து நீ அரங்கேற்றம் பண்ணுன்னு. முதல் முதல்ல சென்னிமலைன்ற வார்த்தையை அப்போ தான் கேள்விப்படுறாரு. அதுக்கப்புறம் திருச்செந்தூர்லேருந்து சென்னிமலை வராரு. சென்னிமலை வரப்போ அந்த சென்னிமலை சன்னதியில் தான் திருச்செந்த நம்ம கந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றம் செய்கிறாங்க. அந்த சென்னிமலை மு முருகர் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான சுவாமி. கையில் சங்கு சக்கரத்தோடு இருப்பார். இன்னொன்று, பாதி உடம்பு மட்டும்தான் விக்கிரகமாக இருக்கும், பாதி வந்து செதுக்கப்படாமல் அப்படியே வெறும் கல்லாகவே இருக்கும். இப்படி ஒரு விக்கிரகம் அங்கே அங்கே வந்து கிடச்சிது. அங்கே வந்து கெ பூமிக்கு அடியில் கிடச்சி அந்த விக்கிரகத்தை எடுத்து வச்சு தான் அங்கே கோவிலை கட்டியிருக்காங்க. இன்னும் கூட சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பிறவிகள் எடுப்போம் நாம். அதாவது நாயாவோ நரியாவோ மை ஏதோ மயிலாவோ பறவையாவோ ஒரு மிருகமாவோ எத்தனையோ நாம் பிறவிகள் எடுப்போம். ஒரு மாடா பிறவி எடுத்தால் கூட ஒரு சுவாமி கைங்கரியம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆத்மாவோட ஒரு சில மாடுகள் தான் வந்து பிறவி எடுக்கும். அப்படி இன்னைக்கு வரைக்கும் திரு நம்ம சென்னிமலை முருகர் சன்னதியில் கீழே இருக்கிற குளத்துலேருந்து அந்த தீர்த்தம் வந்து அபிஷேக தீர்த்தம் வந்து ஒரு மாடு எடுத்துகிட்டு போகுது. அது பார்த்தீங்கன்னா ஜெட்டு மாதிரி நடந்து போகும், ஜிக்ஜாக்கா நேராக போகாது, ஜெட்டு மாதிரி நடந்து போகும். அதை நான் கண் கூட பார்த்தேன். அந்த மாடு செஞ்ச பாக்கியம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாடல் கூட வரும், கல்லானாலும் பழமுதிர்ச்சோலை கல்லாவின் ஏதோ பாட்டு வரும், ம மரமானாலும் திருப்பரங்குன்றம் மரமாவின் ஏதோ பாட்டு வரும். அந்த மாதிரி எது இருந்தாலும் முருகர் சன்னதி இருக்கிற இடத்துல நானும் மரமாவோ கல்லாவோ ஏதோ ஒன்று ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணுறவங்களா இருக்காங்க. ஆனால் அந்த அந்த மாடு என்ன பிரார்த்தனை பண்ணி வந்துச்சோ நம்ம சென்னிமலை முருகருக்கு அபிஷேக தீர்த்தத்தை ஏற்றும் போகிற பாக்கியத்தை கிடச்சிருக்கு. எத்தனையோ மாடாக கூட பிறவி எடுத்திருக்கும். ஆனால் இந்த மாட்டு கிடைச்ச பாக்கியம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ மாடு இருக்கும், எத்தனையோ பசு மாடு இருக்கும், எத்தனையோ மாடு கன்று போடும். ஆனால் கோவில் சன்னதியில் பார்த்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனத்துக்கு கோ பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மாடுகள் சிலது இருக்கும். அதெல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் ரிஷிகளோ இல்லை முனிவர்களோ தவம் இருந்து இப்படி வரத்தை கேட்டு வாங்கிட்டு வந்ததாகவும் நான் கருதுகிறேன். ஒரு ஒரு சன்னதியில் ஒரு ஒரு ஜீவராசிகள் இருக்குன்னாக்கா அந்த ஜீவராசிகள் ஏதோ ஒரு சித்திர வடிவில் வந்து கூட அவங்க இருக்கலாம், சொல்லவே முடியாது. நதி மூலம் ரிஷி மூலம்னு நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு புறா இருக்குன்னா, ஒரு கோபுரத்தில் இருக்குன்னா கூட வீட்டில் கூட புறா வளர்ப்போம், அந்த புறா தன்மை வேற. ஆனால் கோவில் இருக்கிற ஒரு புறாவோ கோவிலில் இருக்கிற ஒரு குரங்கோ கோவில் சன்னதியிலேயே சுற்றி சுற்றி வர ஒரு ஜீவராசிகளோ ஏதோ ஒரு சித்தர் வடிவில் கூட அவங்களாம் வரலாம், தெரியாது நமக்கு. ஏன்னா சித்தன் போக்கு சிவன் போக்குன்னுவாங்க. அந்த சன்னதியில் எந்த ஜீவராசி இருந்தாலும் தயவு செஞ்சு அதை அதுக்கும் ஒரு நன்றி உணர்வோட பக்தி செலுத்த கற்றுக்குங்க. ஏன்னா எந்த பிறவியில் எந்த புண்ணியம் பண்ணிச்சோ எங்கெங்கேயோ பிறவி எடுக்காமல் ஒரு புண்ணிய ஸ்தலங்களில் வந்து கைங்கரியம் பண்ணுற மாதிரி பிறவி எடுக்குது பாருங்க. அந்த மாடு பார்த்தீங்கன்னா சுவாமி தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போயிட்டு மேலே அபிஷேக தீர்த்தம் இன்னமும் தினம் கொடுத்துட்ருக்கு. இன்னொரு மாடு இப்போ அதுக்கு பயிற்சி கொடுத்துனுக்குறாங்க. இந்த மாடு வந்து ரெண்டு தோணியில் வந்து குடத்தை வச்சு முதுகில் சுமந்துட்டு போகிற மாதிரி போகிறப்போ இன்னொரு மாடு இப்போ கூட போயினுக்குது, அது ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த மாடு வந்து ஒரு நற்கதி அடையிறப்போ, ஏன்னா இந்த நற்கதி அடையிறதுன்னு தான் சொல்லணும், அது இன்னொரு மாட்டுக்கு அது பயிற்சி கொடுக்குறா, அந்த மாட்டுக்கு சுமக்க வச்சு இதை அப்படியே பழக்கப்படுத்திடுவாங்க. அந்த மாதிரி சில பிறவிகள் தான் எடுக்க முடியும். சென்னிமலை முருகர் பார்த்தீங்கன்னா பாதி உடம்பு தான் இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு வந்து விக்கிரகம் செதுக்கப்படாத நிலையில தான் இருக்கிறதா ஒரு வரலாறே உண்டு. அப்படியே பின்னாடி போனீங்கன்னாக்கா பின்னாக்கு சித்தர்னு ஒரு சித்தர், பிளவுபட்ட நாக்கு இருக்கும் அவருக்கு. அதனால் அவர் பேர் வந்து பின்னாக்கு சித்தர்னு பேர். இப்போ அதை புண்ணாக்கு சித்தர் மாற்றிட்டோம் நாம. பிளவுபட்ட நாக்கு, பின் நாக்கு சித்தர் அப்படின்னு ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி அங்கே இருக்குது. அதையும் போய் தரிசனம் பண்ணுங்கள். சென்னிமலை முருகர் போகிற போகிறது வழி பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து நீங்கள் போகணும். ஈரோடு போய்ட்டு அங்கேருந்து சென்னிமலை பஸ்ஸு போகும். நாம் ஆறு படை வீடு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஈரோடை சுற்றி ஒரு ஆறு படை வீடு இருக்குது. அதில் ஒன்று சென்னிமலை, அப்புறம் வந்து குமரமலை, அப்புறம் சிவன்மலை. சிவன்மலையில் தான் பார்த்தீங்கன்னா முருகருக்கு உத்தரவு பெட்டி ஒன்று வைப்பாங்க. ஒரு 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 பக்தர்கள் கனவுல வந்து ஒரு ஒன்று ஒன்று காட்சி கொடுக்கும். அந்த தானியத்தையோ இல்லை வந்து அந்த என்ன வருதோ அதை எத்தனை அங்கே உத்தரவு பெட்டியில் வச்சா அது சம்மந்தமான சம்பவம் அந்த ஒரு அந்த ஒரு வருஷம் ஆறு மாதத்துக்குள்ளே நடக்கிறதா ஒரு ஐதீகம். ஒரு வாட்டி இந்த சொம்பில் தண்ணி வச்சாங்க. அந்த வருஷம் பார்த்தா நல்லா மழை பெஞ்சுது. அது இந்த வருஷம் பேஞ்சிட்ருக்கு, உங்களுக்கே நல்லா தெரியும். சொம்பில் தண்ணி வச்சு உத்தரவு பெட்டியில் வச்சாங்க. இப்போ நிறைய செ மழை பெ பேஞ்சிட்ருக்கு. ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த விபூதியை வந்து வைக்க சொன்னாங்க. அப்போ பக்தர்களுடைய இந்த கூட்டு பிரார்த்தனை இதெல்லாம் அதிகமாச்சு. அப்புறம் வந்து திருப்பணிகள் செய்கிறாங்க. கோயில் திருப்பணிகள்லாம் அதிகமாக செய்ய ஆரம்பித்தாங்க. கும்பாபிஷேகம் அதிகமாக நடந்த வருஷமும் அந்த வருஷமாக தான் இருந்துச்சு. அப்போது ஈரோடை சுற்றி ஒரு ஆறு படை வீடு இருக்குது. அதையும் போய் முடிஞ்சால் தரிசனம் பண்ணுங்கள். இந்த மாதிரி சென்னிமலை, குமரமலை, சிவன் மலைன்னு இன்னும் சில ம மலைகள்லாம் இருக்குது. அதையும் போய் தரிசனம் பண்ணுங்கள். முருகர் அருளை பெற்று சீரும் சிறப்புமாக வாழும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்கள். இதை பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் நோய் தீரும். ஏன்னா ஒரு ஒரு அபயமாக சொல்லி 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 இதை வந்து சொல்லிட்டு வருவாங்க. இதை முக்கியமாக நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும். முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக எல்லாரும் கிடைக்கணுன்ட்டு இந்த சஷ்டி விரதத்தில் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.